மதுரை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக 1735 மாடுபிடி வீரர்கள் பதிவு செய்திருந்த நிலையில் 900 வீரர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டிருந்தது. 629 பேர் களத்திற்கு வந்ததில் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பின் 600 வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு 29 பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டனர். 500 பேர் மட்டுமே போட்டியில் பங்கேற்றனர். போட்டிக்கு வந்த 895 காளைகளில் மருத்துவ பரிசோதனையில் 37 காளைகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு 836 காளைகள் மட்டுமே களம் கண்டன. காலை 6:30 மணிக்கு தொடங்கி 12 சுற்றுகளாக நடைபெற்ற போட்டி மாலை 6 மணிக்கு நிறைவடைந்தது. இதில் 19 காளைகளை அடக்கிய திருப்பரங்குன்றம் கார்த்தி முதலிடம் பிடித்தார். 15 காளைகளை அடக்கிய குன்னத்தூர் அரவிந்த் திவாகர் இரண்டாம் இடத்தை பிடித்தார்.
சிறந்த மாடுபிடி வீரர் கார்த்திக் 19 மாடு பிடித்த 19 மாடுகளை பிடித்த கார்த்திக் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்படுகிறது. திவாகர் அவர்களுக்கு 15 காலை திவாகர் அவர்களுக்கு மோட்டார் பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. ஜெயவிலாஸ் சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த மோட்டார் பைக் சிறந்த இரண்டாவது சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படுகிறது.
சிறந்த காளையாக VK Sasikala பெயரில் அவிழ்த்துவிடப்பட்ட மலையாண்டி என்பவரின் காளை முதலிடத்தையும், அவனியாபுரம் GR Gandhi என்பவரின் காளை இரண்டாம் இடத்தையும் பிடித்தன. முதலிடம் பிடித்த காளைக்கு டிராக்டரும் கன்றுடன் பசுவும் பரிசாக வழங்கப்பட்டன. இரண்டாம் இடம் பிடித்த காளைக்கு பைக் பரிசாக வழங்கப்பட்டது. மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் விளாங்குடியைச் சேர்ந்த நவீன்குமார் என்ற மாடுபிடி வீரர் மாடு குத்தியதில் உயிரிழந்தார். 9வது சுற்றில் விளையாடிய அவர் மீது வாடிவாசலில் இருந்து வந்த காளை ஒன்று அவரின் மார்பில் குத்தியது. இதில் பலத்த காயமடைந்த அவர் அவனியாபுரத்தில் உள்ள மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை பெற்று மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இருப்பினும் அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.